الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் இந்த வாராந்தர தொடர் நிகழ்ச்சியில இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி, இந்த மார்க்கத்திலே பொது மேடைகளிலும் பிரசங்கங்களிலும் மக்களுக்கு சொல்லப்படாத Islam த்தினுடைய சிறப்புகளை பற்றி அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் தொடர்ந்து இங்கே குழுமி வருகிறோம். இன்றைய தினத்திலே நாம் எல்லாம் மிகவும் அறிந்து வைத்திருக்க வேண்டிய, நம்முடைய சொற்பொழிவுகளிலே அதிக இருக்கிறோம். அது என்ன செய்தி என்று சொன்னால், மனிதர்களாகிய நாம் மற்ற மனிதர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பல சந்தர்ப்பங்களிலே நாம் செவியுற்றிருக்கிறோம். ஆனால் மனிதர்களை தவிர இந்த உலகத்திலே ஏராளமான உயிரினங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறான். அந்த உயிரினங்களுக்கும் நமக்கும் உள்ள உறவுகள், அந்த உயிரினங்களோடு எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற விவரங்கள் எல்லாம் பெரும்பாலான முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு தெரியவில்லை. அதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எனவே இன்றைய தினத்திலே மனிதர்கள் அல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களை குறித்து, அவற்றோடு நமக்கு உள்ள உறவுகளை குறித்து, அது பற்றிய சட்டத்திட்டங்களை குறித்து நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். எத்தனை விஷயங்கள் உயிரினங்களுக்கு நமக்கு இருக்கிறது. ஒரு உயிரினத்தை பார்க்கிறோம், அதை உண்ணலாமா உண்ணக்கூடாதா, அப்படிங்கிற பிரச்சனை அறிந்து கொள்ளணும். ஒரு உயிரினத்தை பார்க்கிறோம், அதன் மீது ஏறி சவாரி செய்யலாமா செய்யக்கூடாதா, அதை அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. என்னென்ன உயிரினங்களை உண்ணலாம், என்னென்ன உயிரினங்களை உண்ணக்கூடாது, உயிரினங்களை நம்ம செல்ல பிராணிகளாக வளர்க்கலாமா வளர்க்க கூடாதா, நாய் கழுதை பூனைன்னு சொல்லி எத்தனையோ பிராணிகளோட நமக்கு உறவுகள் இருக்கிறது. ஒருத்தனுடைய மாடு போய் இன்னொருத்தன் வீட்டு வயல்ல மேய்ஞ்சிட்டா என்ன பண்றது, ஏன் வீட்டு மாடு உங்களை குத்தி காயப்படுத்திட்டா என்ன செய்யறது, எதையும் Islam சொல்லாம விடல. என்ன பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிறதா இருந்தாலும் அதுக்கெல்லாம் தீர்வு சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். அதனால இந்த உயிரினங்களை குறித்து நிறைய சட்டங்கள் அதுல இருக்குது. உயிரினங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய அறிந்து கொள்ள வேண்டிய சட்டங்கள் இருக்கிறது. அவற்றை பேணல என்று சொன்னா நம்ம அல்லாஹ்ட்ட பாவியா போய் நிக்க வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால உயிரினங்களை குறித்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு என்னென்ன மாதிரியான வழிகாட்டுதல்களை எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க அதை அறிந்து கொள்ளணும். முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய நல்ல ஒரு அறிவுரை என்னன்னு கேட்டா, உயிரினங்கள்ல நம்ம வளர்க்கக்கூடிய உணவுக்காக வேண்டி, இன்ன பிற தேவைகளுக்காக வேண்டி வளர்க்கக்கூடிய உயிரினங்கள் இருக்கின்றன. ஆடு, மாடு, ஒட்டகம், சவாரி செய்வதற்கு குதிரை, இது மாதிரி எல்லாம் வளர்க்கிறோம். இப்படி வளர்க்கக்கூடிய பிராணிகளை வேலை வாங்கிக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. எப்படி வேலை வாங்கலாம் நம்ம ரெண்டாவது வருவோம். அப்படி வேலை வாங்கிக் கொள்வதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய உயிரினங்களை அவற்றுக்கு பசி வருகிற அளவுக்கு நடந்து கொள்ளக்கூடாது, அது ஒரு பயங்கரமான குற்றம் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு ஒட்டகத்தை பார்க்கிறாங்க. அந்த ஒட்டகம் எப்படி இருக்குன்னு கேட்டா, வயிறு ஒட்டு போய் எலும்புலாம் தெரியுது. இந்த கோடு கோடா என்ன செய்யுது தெரியுது. இந்த எலும்பு விழா எலும்புகள் எல்லாம் வெளியே தெரிகிற அளவுக்கு அதை ரொம்ப ஒட்டி போன வயிற்றோட ஒரு ஒட்டகத்தை பார்க்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது யாருக்கு உரியது? இந்த ஒட்டகம் சும்மா பார்த்துட்டு போயிருக்கலாம், அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு போயிருக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அதெல்லாம் கவனிப்பாங்க. ஒரு ஒட்டகம் தெருவுல ஒரு மாதிரியா போனுச்சுன்னா இந்த ஒட்டகம் யாருடைய ஒட்டகம், இந்த மாதிரி வளர்க்கிறவன் எவன் அவன், அது தெரியணும்னு இப்படி ஆசைப்படுவாங்க. உடனே கேட்கிறாங்க, லிமன் ஹாதல் ஜமல், இந்த ஒட்டகம் யாருக்கு உரியது? உடனே ஒரு சஹாபி ஓடி வர்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே இது என்னுடைய ஒட்டகம் தான் அப்படிங்கிறார் அவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஃபலா தத்தகில்லாஹ ஃபி ஹாதிஹில் பஹீமா, இந்த வாயில்லா ஜீவன் விஷயத்தில் நீ அல்லாஹ்வை பயப்பட மாட்டாயா? அல்லாஹ்வை பயப்படுறதுங்கிறது தொழுகை நோம்புக்கு மட்டும் இல்ல, அல்லாஹ் பயப்படுறதுங்கிறது வந்து மனிதனுக்கு செய்யற ஹக்குகள்ல மட்டும் இல்ல, ஒரு வாயில்லா சீவன் விஷயத்திலையும் அல்லாஹ் பயப்படணும். என்ன வார்த்தை யூஸ் பண்றாங்கன்னு பாருங்க. என் சோறு போடக்கூடாதுன்னு கேட்கல, என் புல் புண்ணு கொடுக்க கூடாதுன்னு கேட்கல, அல்லாஹ்வை ஏன் பயப்படலன்னு கேட்கறாங்க. அபலா தத்தக்கு இல்லாக ஃபி ஹாதிஹில் பஹீமா, இந்த வாயில்லா ஜீவன் விஷயத்திலே நீ அல்லாஹ்வை பயப்பட மாட்டாயா? அல்லாஹ்வுடைய அச்சம் உனக்கு இருக்க வேண்டாமா? இதுக்கெல்லாம் அல்லாஹ் கேள்வி கேட்பான்னு உனக்கு வந்து பயம் வர வேண்டாமா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அல்லத்தி மல்லக்கு அல்லாஹு இய்யாஹா, ஏனென்றா அல்லாஹ் தான் உன்னைய வந்து உனக்கு வந்து கைவசப்படி தந்திருக்கிறான். இந்த ஒட்டகம் நினைச்சிச்சின்னு சொன்னா அல்லாஹ் மட்டும் அதுக்கு மூளையை கொடுத்திருந்தான்னு வைங்க, மூளை இருந்தா கணக்கு பண்ணிருக்கும். நம்ம கிலோ எத்தனை கிலோ, நம்ம இவன் எவ்வளவு, ஒரு மிதிக்கு தாங்குவானா இவன்? அதை கொடுக்கல அல்லாஹ். அந்த ஒட்டகத்துக்கு அந்த அறிவை கொடுக்கல பாருங்க. அது என்னமோ நம்மள பெருசா நினைக்குது. ஒரு முட்டு முட்டா நம்ம தாங்குவோமா? கீழே தள்ளி ஒரு மிதி மிதிச்சா நம்ம இருப்போமா? அது அல்லாஹ் என்னங்கிற நம்ம கட்டுப்படுத்தி தந்திருக்கிறான். இப்படி ஆக்கி தந்தவன் அல்லாஹ். அப்ப அந்த அல்லாஹ்வுக்கு நீ என்ன செய்யணும்? பயப்படணும். எந்த அல்லாஹ் வந்து உனக்கு வந்து அதை சொந்தமாக்கி தந்திருக்கிறானோ அந்த அல்லாஹ்வுக்கு நீ பயப்பட மாட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ பட்டினி போட்டு அதை வதைப்பதாக அந்த ஒட்டகம் என்னிடத்திலே முறையிடுகிறது. முறையிடதான் வச்சுக்கலாம், அல்லாஹ்வுடைய ரசூல்ட்ட அது முறையிடவும் செய்யலாம். முறையீடுங்கிறது செயல், அந்த பார்த்த உடனே முறையிடுற மாதிரி தானே இருக்குது. இந்த வயித்தை பார்த்த உடனே ஒரு இலக்கிய சொல்லாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அவ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயிறு ஒட்டிய ஒரு பிராணியை பார்த்த உடனே என்ன சொல்றாங்க? ஏன்பா அந்த மாதிரி பட்டினி போட்டு வதைக்கிற, அது விஷயத்துல அல்லாஹ் பயப்பட மாட்டியா? அப்ப முதலாவது நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய கைவசத்தில் அல்லாஹ் ஆட்டையோ மாட்டையோ குதிரையோ எதையாவது அல்லாஹ் நமக்கு சொந்தமா ஆக்கி வச்சிருந்தான்னு சொன்னா அது என்ன நோக்கத்துக்கு நம்ம வச்சிருந்தாலும் சரிதான், அதற்கு வேளா வேலைக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதை கவனிக்கணும், அதுக்கு உணவு போட சக்தி உள்ளவர்கள் தான் வச்சிருக்கவும் செய்யணும். அதுக்கே எனக்கு போட சக்தி இல்லைன்னா வச்சிருக்க கூடாது, வித்து போடணும். அப்ப யாருக்கு வந்து அந்த உயிரினங்களை பராமரிக்கிறதுக்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் தான் அதை செய்யணும், இல்லைன்னா அது ஒரு பாவம் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்துல இது அபூதாவுதுல 2186வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. இப்ப நான் சொன்ன சம்பவம். இன்னொரு சம்பவத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, இதே மாதிரி இன்னொரு ஒட்டகம், அதுல வந்து ஒரு ஆள் ஏறி போய்கிட்டு இருக்கிறார். ஏறி போற ஒட்டகத்தை எப்படி இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி திரகாத்திரமா இருக்கணும். அதுவும் இந்த மாதிரி ஒட்டி உலர்ந்த வயிறோட காணப்படுது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இத்தகுல்லாஹ ஃபி ஹாதிஹில் பஹாயிமில் மோஜமா. வாய் பேச முடியாத அதுக்கு தெரியுமா? ஏண்டா மனுஷனா இருந்தா நேரம் என்ன பண்ணிருக்கும், எவ்வளவு உன்ட்ட முறையிட்டு இருக்கும், எத்தனை வழக்கு போட்டிருக்கும், யார யாரோ சந்திச்சு மனு கொடுத்திருக்கும். அதுக்கு பேச வாய் இல்லைங்கிறதுனால இப்படி நீங்க வதைக்கிறதா? ஏறி சவாரி மட்டும் போக தெரியுது, அதுக்கு வந்து நீங்க வந்து கவனிக்க மாட்டீங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துக்கும் பன்மையா சொல்றாங்க, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஃபி ஹாதிஹில் பஹாயிமில் மோஜமா, வாய் பேச முடியாத இந்த ஜீவன்கள் விஷயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஃபர்கபூஹா சாலிஹா வ குலுஹா சாலிஹா, நீங்கள் ஏறி செல்வதாக இருந்தாலும் நல்ல முறையில உணவு அளித்தவர்களாக.